செய்வதை திருந்தச் செய், திரும்ப திரும்ப செய்யணும்னு சும்மாவா சொல்லியிருக்காங்க? அதுக்கான உதாரணம் தாங்க இது. நான் வந்து ரொம்ப நாள் முன்னாடி ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் இட்லி பொடி கொடுத்துருந்தேன். அந்த இட்லி பொடி வந்து இன்றைக்கி வந்து கேட்டாங்க, சரிங்களா? ஒரு பல்க் ஆர்டர் கேட்டாங்க. அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் இது. குவாலிட்டியும் குவான்டிட்டியும் என்றைக்குமே வந்து சரியாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளை யாரும் மறக்கவே மாட்டாங்க. அது இல்லாமல் நம்ம டேஸ்ட்டு மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபுட்டு கடையில் தான் வந்து ஃபீட்பேக் சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு வந்து மளிகை கடையில் வந்து ஃபீட்பேக் சொல்லியிருக்காங்க. அதே கஸ்டமர் வந்து அதே இட்லி பொடி தான் வேணும், அதே தொக்கு தான் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க அவங்க. அதனாலேயே வந்து நான் இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து நான் அந்த கடைக்கு போகும்போது நீங்கள் கொண்டு வரல, திரும்ப கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஆர்டர் கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எப்போது விட்டு போன அந்த பிஸ்னஸ்ஸு திரும்ப திரும்ப செய்ய தூண்டுறதே வந்து இந்த மாதிரி ஃபீட்பேக் தாங்க. அதனால் எதை செஞ்சாலும் பர்ஃபெக்டாக பண்ணுங்கள். கண்டிப்பாக அது ஒரு நாள் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். எனக்கு கை கொடுத்துருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.